ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் ஈரான் மோதல புதிய திருப்பம். ஈரான் புதிய உச்ச தலைவரா அலிகமனியின் மகன் மொத்தபா தேர்வு, அதிரடிக்கு பெயர் பெற்றவர். ஆம், ஈரானின் உச்ச தலைவராக அலிகமனின் இரண்டாவது மகன் மெத்தபா தேர்வாகியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஈரான் உச்ச தலைவர் பதவி என்பது அந்நாட்டு அதிபர் பதவியை விடவும் அதிகாரமிக்கதும் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கப்படும் பதவியாகும். தற்போதைய ஈரான் உச்ச தலைவர் அலிகமனி பல்வேறு உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுது. இந்த நிலைதான் செப்டம்பர் மாதம் நடத்தப்பட்ட ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் தனது இரண்டாவது மகன் மோத்தபாவை அலிகாமனி உச்ச தலைவராக தேர்வு செய்து விட்டதா தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது கூடிய அறுபது நிபுணர் சபை உறுப்பினர்கள் இந்த ரகசியத்தை காக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டதா தகவல் வெளியாகியுள்ளது. எண்பத்தஞ்சு வயதாகும் உச்ச தலைவர் அலிகாமனியின் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு விரைவிலேயே பதவி விலகலாம் என்றும் கூறப்படுது. புதிய உச்ச தலைவராக பதவியேற்க இருக்கும் மொத்தபா ஏற்கனவே ஈரானில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு போராட்டங்களை ஒடுக்கி பிரபலமானவர். இவர் இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு எதிராக பல்வேறு அதிரடி முடிவுகளை எடுக்கலாம் என்றும் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கணித்துள்ளனர். அதே நேரம் இஸ்லாமிய நாடுகள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஈரான் சுப்ரீம் லீடர் பேசியது என்ன? இஸ்ரேல் ஈரான் இடையான போர் உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு பிறகு நாம் நம் கடமையை தள்ளி போடவோ அவசரப்படவோ இல்லை. அரசியல் மற்றும் ராணுவ ரீதியில முடிவெடுப்பவர்கள் சரியானதாகவும் நியாயமானதாகவும் கருதப்படும் செயல்கள் குறித்த நேரத்தில் செய்யப்பட்டுள்ளது. தேவைப்பட்டா மீண்டும் செய்யப்படும் என இஸ்ரேல் எச்சரிக்கை வகையில பேசியிருக்காரு கமேனி. இஸ்லாமிய நாடுகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது குரானின் கொள்கை. நீங்கள் ஒற்றுமையாக இருந்தா இறைவனின் மதிப்பை பெறுவீங்க, உங்கள் எதிரியை வெல்வீங்க. உங்களை பிரித்து ஆள்வதே எதிரியின் கொள்கை. அவர்கள் இந்த கொள்கையை இஸ்லாமிய நாடுகள்ல பல வகையில நடைமுறைப்படுத்தியிருக்கின்றன. ஆனா இந்த இஸ்லாமிய நாடுகள் விழித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் எதிரியின் தந்திரத்திலிருந்து மீண்டு வருவதற்கான நாள் இன்று என இஸ்லாமிய நாடுகளின் ஒற்றுமையை வலியுறுத்தி பேசியிருக்காரு. மேலும் இஸ்லாமியர்கள் இனியும் அலட்சியமாக இருக்கக்கூடாது, நம் பாதுகாப்பு கட்சியை இருக்க வேண்டும். ஆப்கானிஸ்தான் முதல் ஏமன் வர அனைத்து நாடுகளும் விடுதலை பெற வேண்டும் என்றார் ஈரானிய கமேனி. மேலும் இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கும் விதமா தேவைப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்துல ஈரான் மீண்டும் தாக்குதல் நடத்தும் என்றும் பேசினார் சுப்ரீம் லீடர். முக்கியமா அமெரிக்க சார்பு கொண்ட அரபு நாடுகளுக்கு ஈரான் எச்சரிக்கை பின்னணி என்ன? இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஈரான், லெபனான், பாலஸ்தீனம், ஏமன் ஆகிய நாடுகளில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த நிலையில் தான் போர் குறித்து எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்காத அமெரிக்க சார்பு கொண்ட அரபு நாடுகளுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கு. இஸ்ரேல் தாக்குதல் நடத்த உங்களது பிராந்தியங்களையோ அல்லது வான்வழியையோ பயன்படுத்தினா அதற்கு பின்விளைவுகளை அனுபவிப்பீங்க என்று Saudi Arabia, U A E, Qatar, Jordan ஆகிய நாடுகளை எச்சரித்துள்ளது ஈரான். அமெரிக்க ராணுவ படைகளை தங்கள் நிலப்பரப்புல இருக்க அனுமதித்துள்ள எண்ணெய் வளமிக்க நாடுகளுக்கு ரகசிய ராஜதந்திர தொடர்புகள் தொடர்புகள் வழியா இந்த எச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் தங்கள் நிலப்பரப்பு அல்லது வான்வெளியிலிருந்து தாக்கல் நடத்த இஸ்ரேல் அனுமதிப்பதன் மூலம் ஈரானை பகைத்துக் கொள்ள அரபு நாடுகள் தயாராக இல்லை என்பதை ஜோ பைடன் நிர்வாகத்திடம் அரபு நாடுகள் தெரிவித்ததா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கு. மேலும் அமெரிக்காவோட பாதுகாப்பின் கீழ் இருப்பதாக கருதப்படும் இந்த வளைகுடா நாடுகள் ஒவ்வொன்றிலும் அமெரிக்க ராணுவ தளம் இருக்கிறது. இருந்தாலும் இங்கிருந்து ஈரானுக்கு எதிராக சண்டையிடுவதை அரபு நாடுகள் உறுதியாக மறுப்பதற்கு காரணங்கள் இருக்குது. ஈரானுடன் எல்லைப்புற தாக்குதல் நடந்தால் அது ஹோர்முஸ் ஜலசந்தி வழியா செல்லும் எண்ணெய் ஏற்றுமதியை சீர்குலைக்கும். இதனால சர்வதேச எண்ணெய் சந்தை மோசமான பாதிப்பை சந்திக்கும். மேலும் போர் நடப்பது அவர்களின் எண்ணெய் வள உள்கட்டமைப்புல பாதிப்பை ஏற்படுத்தினா அதற்கு மிகப்பெரிய விலையை அரபு நாடுகள் கொடுக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாகவே அரபு நாடுகள் ஈரான் கூறுவதை வளைந்து கேட்கிறது. முக்கியமாக அணுகுண்டுகள் பெரியதாக திட்டம் போடும் ஈரான் ஒட்டுமொத்த உலகுக்கும் ஆபத்து. இஸ்ரேல் பிரதமர் பகீர். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இது சர்வதேச அளவில் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில ஈரான் எப்போது வேண்டுமானாலும் இதற்கு பதிலடி தரும் என்றும் அஞ்சப்படுது. இதற்கிடையே இஸ்ரேலை ஒட்டுமொத்தமாக அழிக்க தேவையான அணுகுண்டுகளை உருவாக்கி வைக்க ஈரான் முயல்வதா இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குற்றம் சாட்டியிருக்காரு. பெஞ்சமின் நெதன்யாகு ஈரான் மீது சில பகிர் குற்றச்சாட்டுகளை முன்வச்சிருக்காரு. இஸ்ரேலை மொத்தமாக அழிக்க ஈரான் முயல்வதாகவும் இதற்காக அணுகுண்டுகளை தயார் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு. இது தொடர்பாக அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் பேசிய நெதன்யாகு, எங்களை அழிக்க ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க முயல்கிறது. நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள், கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகளை அணுகுண்டை பொருத்தி ஏவ முயற்சி செய்கின்றன. ஒட்டுமொத்த உலகுக்கும் ஆபத்து. எங்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகையும் கூட ஈரான் எப்போது வேண்டுமானாலும் அச்சுறுத்தலாம். ஈரான் இப்போது அணுகுண்டு செய்யும் முயற்சியில் இறங்கியிருக்கு. அதை தடுத்து நிறுத்துவதே எங்களின் நோக்கம். இந்த விவகாரத்தில் நாங்கள் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறோம். முக்கியமா ஈரான் அணுகுண்டுகளை தயார் செய்து வருகிறது என்பதே பிரதான புகாராகும். இருப்பினும் இந்த குற்றச்சாட்டை ஈரான் திட்டவட்டமாக மறுத்தே வருது. மின்சாரத்துக்காகவே அணுசக்தி திட்டங்களை பயன்படுத்துவதாகவும் அணுகுண்டுகளை தயார் செய்யும் நோக்கம் தங்களுக்கு இல்லை என்றும் ஈரான் தொடர்ந்து கூறி வருகிறது. அதே நேரம் யுரேனியத்தின் கையிருப்புகளையும் அதிகரித்து வருகிறது. அணுமின் நிலையத்துக்கு பொதுவாகவே மூணு முதல் மூணு முதல் அஞ்சு சதவீதம் வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தான் போதும். அதே நேரம் எண்பத்தி மூணு சதவீதம் செறிவூட்டப்பட்டதாக ஈரானிடம் தற்போது உள்ளது. அணு ஆயுதங்களை உருவாக்க யுரேனியத்தை தொண்ணூறு சதவீதம் செறிவூட்டினா போதும். இதை வைத்து பார்க்கும்போது ஈரான் எதை நோக்கி செல்கிறது என்று தெரிகிறது. ஈரானிடம் இப்போது அணு ஆயுதங்கள் இல்லை என்றாலும் சில ஆண்டுகளை அதை உருவாக்கிவிடும் என்பது பலரது கணிப்பா இருக்கு. இதெல்லாம் தாண்டி எதிர்முதிரமா இருந்த சவுதி அரேபியாவும் ஈரானும் நெருங்குவதால இஸ்ரேலுக்கு என்ன பாதிப்பு? ஆம், தற்போது சவுதி அரேபியாவும் ஈரானும் மத்திய கிழக்குல இஸ்லாமிய உலகின் தலைமைக்கு போட்டியிடும் முக்கிய நாடுகள். சவுதி அரேபியாவில சன்னி முஸ்லிம்கள் ஆதிக்கம் செலுத்துகின்றனர். ஈரான்ல சியா முஸ்லிம்கள் ஆதிக்கம் செலுத்துது. மத்திய கிழக்கின் செல்வாக்கு மிக்க இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான உறவு சிக்கல் நிறைந்தது மட்டுமன்றி பதற்றமானதும் கூட. அவ்வப்போது சண்டையிட்டுக் கொள்வன. சண்டை வரும், போர் வரும். மதம் இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை பாதிக்குது. ஆனா மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சவுதி ஈரான் இடையே சீனாவின் மத்தியஸ்தம், கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையான மோதல் உள்ளிட்ட நிகழ்விலிருந்து ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையான உறவுகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு காலத்துல எதிரெதிரே நிற்பதாக தோன்றிய இந்த நாடுகள் இப்போது நெருங்கி வருவதை காண முடியுது. இரு நாடுகளும் இடைவெளியை குறைத்து ஒன்றிணைய முயல்கின்றன என்பதுதான் சமீபத்திய முன்னேற்றங்களிலிருந்து தெளிவாகிறது. கடந்த ஒரு மாதத்துக்குள்ள ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சிக்கும் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானுக்கும் இடையே இரண்டு முறை சந்திப்பு நடந்தது. இந்த நாடுகளுக்கு இடையேயான உறவுகளின் வரலாற்றை பார்க்கும்போது இது அசாதாரணமானது. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி புதன்கிழமை அன்று பிராந்திய உரையாடல்கள் விருப்பத்தின் பேர்ல இந்த பிராந்திய உரையாடல்கள் விருப்பத்தின் பேர்ல நடப்பதல்ல, அவை மிகவும் அவசியமானது என்று தெளிவாக கூறினார். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சவுதி அரேபிய தலைநகர் ரியாத்தில் அரபு நாடுகளின் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு தனது எக்ஸ் பக்கத்தில் இரு நாடுகளுக்கு இடையே பொதுவான கவலைகள் மற்றும் பொதுவான நலன்கள் உள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியம் எதிர்கொள்ளும் பெரிய நெருக்கடிகளை சமாளிப்பதில் ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்பின் முக்கியத்துவம் எங்களுக்கு புரியுது. பிராந்திய உரையாடல் என்பது விருப்பம் சார்ந்தது அல்ல, அது கட்டாய தேவை. நாங்கள் அனைவரும் இதை ஒப்புக்கொண்டோம் என்று பதிவிட்டிருக்காரு. இதற்கிடையே கடந்த திங்கட்கிழமை ரியாத்தில் இஸ்லாமிய நாடுகளின் அவசர மாநாட்டுக்கு பிறகு ஈரானின் துணை அதிபர் முகமது ரேசா சவுதி இளவரசர் சந்திச்சார். இந்த சந்திப்பின் போது இளவரசர் முகமது பின் சல்மான ஈரானுக்கு வருமாறு அழைப்பு விடுத்த அரேஃபே, ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையான உறவுகளின் வளர்ச்சிக்கு திறக்கப்பட்டுள்ள புதிய பாதை இது, மாற்ற முடியாத பாதை என்றும் கூறினார். சவுதி இளவரசரை சந்தித்த பின்னர் ஈரான் துணை அதிபர் ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையான உறவுகளை முன்னேற்றம் இந்த இரு நாடுகளிலும் மற்ற மத்திய கிழக்கு நாடுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்துவது மட்டுமின்றி இஸ்லாமிய நாடுகளுக்கு இடையில சகோதரத்துவத்தை அதிகரிக்கும் என்று கூறியிருக்காரு. இரு நாடுகளுக்கு இடையிலான அரசியல் உறவுகளை மேம்படுத்திய பின்னர் பொருளாதாரம், கலாச்சாரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளிலும் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் என்றும் ஈரான் துணை அதிபர் கூறியிருக்கார். அதே நேரத்தில் ஈரான் அதிபருடனான சந்திப்புக்கு பின்னர் சவுதி பட்டத்து இளவரசர் ஈரானுடனான உறவை மேம்படுத்துவது சவுதியின் நலனுக்கானது என்று கூறினார். ரியாத்தில் அரபு நாடுகளின் மாநாடு நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்னதாக, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, சவுதி பட்டத்து இளவரசர் ஈரான் அதிபருடன் தொலைபேசியில உரையாடியுள்ளார். தனது வேலைப்பளு காரணமாக ரியாத்தில் நடைபெற்றுள்ள மாநாட்டில் ஈரான் அதிபர் கலந்து கொள்ளவில்லை. ஈரானின் அரச ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில இந்த தொலைபேசி அழைப்பின் போது ஈரான் அதிபர் சவுதி இளவரசரிடம் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் மேலும் மேம்பட என நம்புவதாக தெரிவித்திருக்காரு. ஈரானிய ஊடகங்களின்படி அதிபர் மசூத் பெசஸ்கியான் உடனான தொலைபேசி அழைப்பில் ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவுகள் தற்போது ஒரு வரலாற்று கட்டத்தில் இருப்பதாகவும் அது மிக உயர்ந்த நிலையை எட்டும் என்றும் என்று நம்புவதாகவும் சவுதி இளவரசர் கூறியிருக்காரு. சவுதி அரேபியா ஈரான் உறவு. சவுதி அரேபியா சன்னி முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் நாடு. அங்கு இஸ்லாத்தின் மையமா சன்னி உள்ளது. ஈரான் சியா முஸ்லிம்களை பெரும்பான்மையாக கொண்ட நாடு. இங்கு சியாக்கள் இஸ்லாத்தின் மையமா உள்ளன. இதன் காரணமா இரு நாடுகளுக்கு இடையே வரலாற்று ரீதியாக கருத்து வேறுபாடு உள்ளது. முஸ்லிம்களின் பிரதிநிதித்துவம் தொடர்பா சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கு இடையே போட்டி நிலவுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரானின் இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்டது. ஈரான் தனது சித்தாந்தத்தை உலகம் முழுவதும் பரப்ப முயற்சிகள் மேற்கொண்டது. இதனால சவுதிக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் மேலும் அதிகரித்தது. சர்வதேச விவகாரங்கள்ல முடாசிர் கூறுகையில சவுதி அரேபியாவில் சன்னி மற்றும் ஈரான்ல சியா பெரும்பான்மை இருப்பதால இவ்விரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் இருப்பதா பொதுவான கருத்து நிலவுது. சவுதியும் ஈரானும் எதிராளிகள். ஒன்று சியா நாடு, மற்றொன்று சன்னி நாடு என்பது என்பது உண்மைதான். ஆனா அவர்களுக்கு இடையான பதற்றமும் போட்டியும் உலக அரசியலால ஏற்படுது. இந்த நாடுகளுக்கு இடையே ஒன்று மற்ற நாட்டின் நலனுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்றெல்லாம் கருதவில்லை. ஆனா சவுதி மிகவும் செல்வாக்கு பெறுவதை ஈரான் விரும்பவில்லை. அதே போன்று ஈரான் மத்திய கிழக்கில் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக மாறுவதை சவுதி அரேபியா விரும்பவில்லை என்பது உறுதி. மத்திய கிழக்கில் ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே பதற்றம் நிலவுவதற்கு இதுவே முக்கிய காரணம் என்றார். சமீப ஆண்டுகளில் ஈரான் மற்றும் சவுதி அரேபியாவின் நலனுக்கு முரண்பாடு தெளிவாகி இருக்கு. ஹவுத்திகளிடம் மோதலில் ஈடுபட்ட நிலையில ஏமன்ல உள்ள ஹவுத்திகளை ஈரான் ஆதரிக்குது. ஈரானுடனான உறவுகளை மேம்படுத்துவதன் மூலம் சவுதி அரேபியா ஹவுத்திகளுடன் போர் நிறுத்தம் செய்து ஏமன் மோதலை முடிவு கொண்டு வர விரும்புது. ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் சவுதி அரேபியாவின் எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்களுக்கும் அச்சுறுத்தலாக உள்ளது. இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளில் அமெரிக்காவின் செல்வாக்கு உள்ளது. ஈரானின் வளர்ந்து வரும் சக்தியை அமெரிக்கா அச்சுறுத்தலாக பார்க்குது. அதே நேரத்தில் சவுதி அரேபியா அதன் அதன் பாதுகாப்புக்காக அமெரிக்காவையே பெரும்பாலும் நம்பியிருக்கிறது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் சவுதி அரேபியா பாதுகாப்புக்காக அமெரிக்காவை சார்ந்திருப்பதை குறைக்கும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கான சவுதி அரேபியாவின் இலக்குகளை பாதுகாப்பு ஆகியவை முக்கிய இடத்துல உள்ளது. மத்திய கிழக்கில் பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வர என்று பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் நம்புறாரு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கு இடையில மத்தியஸ்தம் செய்யவும் ராஜேந்திர உறவுகளை மீட்டெடுக்கவும் உதவுதா சீனா அறிவிச்சது. அதே நேரத்தில் சமீபத்திய ஆண்டுகளில் ஈரான் ரஷ்யாவுடனான தனது உறவுகளை வலுப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவை தவிர சீனா மற்றும் ரஷ்யா போன்ற உலக வல்லரசுகளின் தலையீடும் மத்திய கிழக்கில் அதிகரித்து வருவதை இந்த முன்னேற்றங்கள் சுட்டிக்காட்டுது. முக்கியமா அரேபியர்கள் இஸ்ரேல் முதல் ஈரான் அரேபியர்கள் வரை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஆண்டுகளில் நடந்த போர்கள் அரேபியர்கள் மற்றும் இஸ்ரேலர்கள் இடையே நடந்தது. ஆனா கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளில் அரபு அல்லாத நாடுகளும் மத்திய கிழக்குல செல்வாக்கு பெற்றது. குறிப்பா ஈரான் மற்றும் துருக்கி. மத்திய கிழக்குல ஈரான் செல்வாக்கு கணிசமா அதிகரிச்சிருக்கு. ஈரான் தனது நேரடி அதிகாரம் மற்றும் ஆதரவு குழுக்களின் மூலம் மத்திய கிழக்குல தனது செல்வாக்கை விரிவுபடுத்தியிருக்கு. அமெரிக்காவின் டெலாவேர் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் சர்வதேச விவகாரங்களை நிபுணருமான முக்தார் கான் கூறுகையில, இதன் விளைவா மத்திய கிழக்குல அரபு நாடுகள் ஈரானை ஒரு பெரிய அச்சுறுத்தலாக கருத தொடங்கியுள்ளது. அரபு நாடுகள் இஸ்ரேலுடனான தங்கள் உறவை மாற்றி மாற்றிக் கொண்டுள்ளன. இதன் விளைவா ஆபிரகாம் ஒப்பந்தம் உருவானது என்றார். அமெரிக்கா மத்தியஸ்தம் மூலம் இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் இஸ்ரேலுடனான உறவை இயல்பாக்குவதை நோக்கமாக கொண்டது. முக்கியமா ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பஹ்ரைன் ஆகியவை ரெண்டாயிரத்தி இருபதுல இஸ்ரேலுடன் ராஜதந்திர உறவு கொண்டதால முதல் அரபு நாடுகளாக மாறியது. பின்னர் சூடான் மற்றும் மொராக்கோவும் இந்த ஒப்பந்தங்களை இணைந்து இஸ்ரேலுடன் உறவை ஏற்படுத்துச்சு. இந்த ஒப்பந்தங்களுக்கு பிறகு அரபு நாடுகளை இஸ்ரேலின் தூதரகங்கள் திறக்கப்பட்டது. நேரடி விமான சேவைகளும் தொடங்கப்பட்டது. மேலும் பல துறைகளில் ஒத்துழைப்பு அதிகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஈரான் சவுதி நெருங்கினா இஸ்ரேலுக்கு என்ன பாதிப்பு? ஆ ஆபிரகாம் ஒப்பந்தம் பிரதிபலித்த தெளிவான செய்தி என்னன்னா, மத்திய கிழக்குல இஸ்ரேலை விட ஈரான் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதுதான். அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த மோதல் சம்பவங்களுக்கு பிறகு இந்த நிலை மாறி இருக்கு. அமெரிக்காவின் மத்தியஸ்தம் மூலம் இஸ்ரேலுடன் ஒப்பந்தம் செய்யவிருந்த சவுதி அரேபியா இன்னமும் இஸ்ரேலுடன் ஒப்பந்தம் செய்யவில்லை. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காசாவை ஆளும் ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கி ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலர்களை கொன்றது. இதைத் தொடர்ந்து காசாவில் பெரும் ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் தொடங்கியது. தற்போது இந்த மோதல் லெபனானை எட்டியிருக்கு. முதல் முறையா இஸ்ரேல் நேரடியாக ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. பதிலுக்கு ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் உச்சத்தில் உள்ளதால அது ராணுவ மோதலுக்கு வழிவகுக்கும் வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. அக்டோபர் ஏழு நிகழ்வுகள் இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையான உறவுகளை சீர்குலைத்து விட்டதாகவும் இஸ்ரேலுடன் நெருக்கமாக செல்வதை மறுபரிசீலனை செய்யும் கட்டாயத்திற்கு சவுதி அரேபியாவை தள்ளியிருப்பதாகவும் ஆய்வாளர்கள் நம்புறாங்க. முக்தார் கான் கூறுகையில, ஈரானை தனிமைப்படுத்த சவுதி அரேபியாவுடன் இஸ்ரேல் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேலும் அமெரிக்காவும் விரும்புது. ஆனா சவுதி அரேபியா ஈரானுடனான உறவை மேம்படுத்தி ஈரான் தனக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் சூழலை மாற்ற நினைக்கிறது. அப்படி நடந்தா சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு அடிபணிய வேண்டிய தேவை இருக்காது என்றார். இஸ்ரேல் மற்றும் அரபு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தத்தை ஏற்படுத்திய டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இது மத்திய கிழக்கின் நிலைமையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஆய்வாளர்கள் கருதுறாங்க. முக்தார் கான் கூறுகையில, அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இஸ்ரேலுடன் ஒப்பந்தம் செய்ய சவுதி அரேபியாவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும். அத்தகைய சூழ்நிலையில சவுதி அரேபியா இந்த அழுத்தத்தை புறக்கணிக்கலாம் அல்லது ஒப்பந்தத்துக்கான நிபந்தனைகளை அதிகரிக்கலாம் என்றார். ஆனா மத்திய கிழக்கின் தற்போதைய சூழ்நிலையில ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையான உறவு தான் இங்கு மிக முக்கியம். ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவு மோசமடைஞ்சா சவுதி அரேபியா பாலஸ்தீன பிரச்சனையை விட்டுவிட்டு இஸ்ரேலுடன் சமரசம் செய்ய வேண்டியிருக்கும் என்றார். ஆனால் சமீபத்திய அறிகுறிகள் சவுதி அரேபியாவும் ஈரானும் நெருங்கி வருவதை காட்டுகிறது. உதாரணமாக கடந்த ஆண்டு சவுதி அரேபியாவும் ஈரானும் சீனா மூலம் தங்கள் ராஜதந்திர உறவுகளை மீட்டெடுத்தது. இரு நாட்டு ராணுவங்களும் கூட கூட்டு பயிற்சிகளை மேற்கொண்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மத்திய கிழக்கு நிலவரங்கள் குறித்து ரியாத்தில் நடைபெற்ற அரபு நாடுகளின் அவசர மாநாட்டில் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இஸ்ரேலை மிகவும் கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்தார். இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலையை செய்து வருகிறது என்று கூறினார். முக்தார் கான் கூறுகையில, முகமது பின் சல்மானின் வார்த்தைகள்ல இருந்த இந்த கண்டிப்பு ஈரான் உடனான சிறந்த உறவு காரணமா வெளிவந்தது. ஈரானுடனான சவுதி அரேபியாவின் உறவுகள் மேம்பட்டா அது இஸ்ரேலுடனான ஒப்பந்தத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன் மூலம் மத்திய கிழக்கு நாடுகளில் மாற்றங்கள் ஏற்படும் என்றார். மேலும் ஈரான் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய இரு நாடுகளும் தங்கள் கருத்து வேறுபாடுகளை தீர்த்து தங்கள் உறவுகளை மேம்படுத்த முயற்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதா ஆய்வாளர்கள் நம்புறாங்க. பேராசிரியர் முடாசிர் கூறுகையில ஓரளவுக்கு இரு நாடுகளும் தங்கள் உறவுகளை மேம்படுத்த விரும்புது. ஆனா தற்போதைய முன்னேற்றங்கள் சவுதி அரேபியாவும் ஈரானும் ஒருவருக்கொருவர் உறவை நெருக்கமாக்க விரும்புது என்பதற்கான நேரடி அறிகுறியா உள்ளது. இதற்கு காரணம் மத்திய கிழக்கின் தற்போதைய நிலைமை என்றார். இருப்பினும் சவுதி அரேபியா மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். ஏனெனில் எந்த ஒரு ராணுவ மோதலிலும் சவுதி நேரடியாக ஈடுபடும் அபாயமான நடவடிக்கையை எடுக்கக்கூடாது. முடாசிர் கான் கூறுகையில சவுதிக்கும் ஈரானுக்கும் இடையான விவகாரம் ராணுவ மோதலை எட்டினா சவுதி அரேபியா இந்த மோதலை நேரடியாக ஈடுபட விரும்பவில்லை. ஏனெனில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இரண்டும் ராணுவ சக்திகள் கொண்டது. ஆனா சவுதி அரேபியா ராணுவ சக்தி அல்ல, அது ஒரு அரசியல் மற்றும் பொருளாதார சக்தி. அது மிகவும் சக்தி வாய்ந்த ராணுவத்தை கொண்டிருக்கவில்லை என்றார். சவுதி தனது சொந்த பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவிக்கும் சூழ்நிலையில இருக்க விரும்பவில்லை. அதன் பாதுகாப்புக்காக வெளி சக்திகளை சார்ந்திருக்க வேண்டியுள்ளது. மத்திய கிழக்கில் மாறி வரும் சவுதி அரேபியாவும் தனது பாதுகாப்புல அக்கறை கொண்டுள்ளது. இப்போது இந்த விஷயத்துல தன்னாட்சியை நோக்கி நகர விரும்புது. முடாசிர் கான் கூறுகையில அமெரிக்கா ஆயுதங்கள் மற்றும் பிற தொழில்நுட்பங்களை வழங்கினாலோ பாதுகாப்பு என்று வரும்போது அமெரிக்காவை முழுமையாக சார்ந்திருக்க முடியாது என்பதை சவுதி அரேபியாவின் தலைவர்கள் உணர்ந்துள்ளனர். ஏமனில் ஹவுத்திகளுடனான மோதலின் போது அதன் எண்ணெய் குழாய்கள் தாக்கப்பட்ட போது சவுதி இதை நன்கு புரிந்து கொண்டது என்றார். மத்திய கிழக்கில் மாறி வரும் சூழ்நிலையில சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையேயான உறவுகள் மேலும் வலுப்பெற்றா ஆச்சரியப்படுவதற்கில்லை. இருப்பினும் ஈரான் இஸ்ரேலை நேரடியாக தாக்கினா சவுதி அரேபியா அத்தகைய சூழ்நிலையில தவிர்க்க விரும்புது. முடாசிர் கான் கூறுகையில இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையான ராணுவ மோதல் ஏற்பட்டா இந்த மோதல்ல சவுதி யார் பக்கமும் இல்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புது. அது இந்த மோதல்ல இருந்து விலகி இருக்க.